எவ்வளவு கூட்டம் இன்னைக்கு, கலெக்ஷன் எகிரிரும்.
விட்டா கடிக்குமா? என்னடா சொல்ற? உன்னை பத்தி எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கேடா, எனக்கு தெரியாம போயிருச்சே. பேசாம இருக்கிறியா? அமைதியா இருக்கிறியா? உனக்கு நான் பிஸ்கட் வாங்கிட்டு வர்றேன், நான் பிஸ்கட் வாங்கிட்டு வர்றேன். சொல்றது புரியுதா உனக்கு? ஐயோ படுத்துட்டானே கடவுளே. ஏய் புடிச்சடா புடிச்சடா. வா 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 வாடா வாடா. இப்படி எங்கதான் ஒரு க ஒரு மரத்துல கட்டி விட்டு போறேன் உன்னைய. வாடா வா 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 வாடா வாடா. இப்படி எங்கதான் ஒரு க ஒரு மரத்துல கட்டி விட்டு போறேன் உன்னைய. வாடா. இந்த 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 அந்த அந்த ஐயோ புடியா புடியா புடியா.
அப்படியே பொது பொறுமையாக பொறுமையாக கையில் கொடுங்க. பொறுமையாக பொறுமையாக கையில் கொடுங்க. அப்படியே ஆ ஆ.
இந்த பாரு, நான் பேசுறத நீ அமைதியாக கேளு, கேட்டாலே போதும். நான் வரல, வேணாம், எனக்கு ரொம்ப பிரச்சனையை ரொம்ப குடைச்சல் கொடுத்துட்டே இருக்கிறாரு. நான் வரல. ஆமாம், நான் எங்கேயோ போகிறேன், அதை பற்றி நீ ஒன்றும் கவலைப்படாத. ஆமாம், என் விதியே நான் நினச்சிக்கிட்டு இருக்கிறேன்.
நாங்களா வர்றோம்?
என்ன பாத்துக்கிட்டே இருக்க?
எது ஆர் பார்த்தா?
நீதான்டா குரு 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 குருன்னு பாக்குற.
சும்மா இரு, நீ வாயை மூடுன்னு சொல்லிட்டேன். பை ஃபோனை முத.
ஒரு சின்ன உதவி பண்ணுவீங்களா?
யார், நானா?
ஆமாம், நீங்கள்.
என்ன உதவி சார்?
ஒரு நாய்க்குட்டி இருக்குது.
ஆ,
நான் கொஞ்சம் வெளியே வீட்டில் யாரும் இல்லாமல் போயிட்டாங்க. கொஞ்சம் அந்த நாயை மட்டும் ஒரு ரெண்டு மூணு ஹவருக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா.
நானே நாய் மாதிரி தான் உட்காந்துட்டு கிடக்குறேன்.
ஏன் என்ன அவ சோகமாக இருக்கிற மாதிரி இருக்கு நீங்கள்?
எங்களுக்கு எவ்வளவோ சோகம் இருக்குது சார். எங்களுக்கு
சரி, உங்கள் சோகம் நீங்கள் வச்சுங்க. கொஞ்சம் நாயை மட்டும் வச்சுக்கிறீங்களா கொஞ்சம் நேரம்?
கடிக்காதுல்ல?
அதெல்லாம் எதுவும் பண்ணாது. நீங்கள் ஒரு ஒரு அஞ்சாயிரம்
ஏன்னா இது நாலு பேர் வர்றவங்க, அது வேறு குலைச்சிக்கிட்டு கடிச்சிட்டு கிடந்துச்சுன்னா அதுதான்.
அதெல்லாம் ஒன்றும் டிஸ்டர்ப் பண்ணாது.
போயிட்டு சீக்கிரம் வந்துடுவீங்களா?
வந்துடுவேன் வந்துடுவேன் ஒரு பத்து நிமிஷம் வந்துடுவேன்.
ஆ
அது வரைக்கும் கொஞ்சம் பார்த்துக்கிட்டிங்கன்னா போதும்.
சரி, ஓகே சார், சீக்கிரம் வாங்க. நானுமே இப்போ கிளம்ப டைம் ஆயிடுச்சு எனக்கு ரொம்ப நேரம்.
சார், நான் போய் நாயை கூப்பிட்டுட்டு வரட்டுங்களா?
சரி, சீக்கிரம் வாங்க சார்.
இந்தாங்க, பிடிச்சிக்கிறீங்களா? நாயை கொஞ்ச நேரம் வச்சுக்கிறீங்களா?
சரிங்க சார், சீக்கிரம். ஆனால் நாய் எங்கே சார்? ஆ, நாயா?
இதாங்க. அது ஒரு காதல் பார்க்குறதுக்கு போனார்.
ஆ ஆ
அந்த காதலோட நாய் கடிச்சிடுச்சு. அந்த காதலோட வெறியோட இவர் இந்த மாதிரி ஆயிட்டார். வீட்டில் நாங்கள் வச்சு பார்த்துட்ருக்குறோம். ஒன்றும் இல்லை, நீங்கள் சும்மா ஒரு பத்து நிமிஷம் பார்த்துக்கிட்டீங்கன்னா போதும், நான் வந்துடுவேன்.
ஆ சார், என்ன மனுஷன் சார் இது?
உங்களுக்கு மனுஷன், எனக்கு நாய்மா. ஆல்ரெடி அவரை கடிச்சிருக்கு, நாய் கடிச்சிருக்கு. அதனால தான் நான் சொல்கிறேன். நீங்கள் ஒரு பத்து நிமிஷம் பார்த்துக்கிட்டிங்கன்னா போதும், நான் வந்து கூப்பிட்டு போயிடுவேன்.
ஐயோ, எதுவும் சொல்லி இதுன்ட்டு போங்க.
எதுவும் பண்ணாது, நீங்கள் பிடிச்சிட்டு உட்காந்திங்கன்னா போதும், ஒரு பத்து நிமிஷத்தில் நான் வந்துடுவேன்.
கடவுளே,
நான் சொன்னேன், கேட்க மாட்டீங்க.
இந்தாங்க, பயப்படாதீங்க, உட்காருங்க, ஒன்றும் பண்ணாது. பா சரி பை சரி சரி, ஒன்றும் பண்ணாது, நீங்கள் உட்காருங்க.
வாயெல்லாம் கொஞ்சம் தொடச்சி விடுங்க சார், ஒன்றும் எச்சியாக இருக்குது.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஆ உட்காருங்க, ஒன்றும் பண்ணாத, உட்காருங்க, நீங்கள் தைரியமாக உட்காருங்க.
இல்லை நீங்கள் கொஞ்சம் அப்படி இப்படி இப்படி போற சொல்லுங்க இப்படி.
பா இல்லை இல்லை, இங்கே இருக்கட்டும், எப்படி இருக்கட்டும், எப்படி இருக்கட்டும், நீங்கள் அங்கே உட்காருங்க. ஒன்றும் பண்ணாது, இந்தாங்க, ஒன்றும் பண்ணாது, ஒன்றும் பண்ணாது, நீங்கள் தைரியமாக பிடிச்சிங்க நீங்கள், சரிங்களா?
ஆ கொஞ்சம் சீக்கிரம் வந்துருங்க, ஓகேவா? பிடிச்சிட்டேன். ஆ பிடிச்சிட்டேன் பிடிச்சிட்டேன் சார்.
பிடிச்சிங்க, நான் வந்துடுறேன், ஒரு பத்து நிமிஷத்தில் நான் வந்துடுறேன்.
ஆ
விட்டீங்கன்னா கடிக்குங்கா.
விட்டா கடிக்குமா? என்னடா சொல்கிற? ஆ ஏய் ஏய் சீ ஏ
அக்கா அக்கா விட்டுறாதீங்கக்கா, இல்லை கடிக்குங்கா, கடிக்குங்கா விட்டா.
ஆ விட் விட்டா கடிக்குமா?
ஆமாக்கா.
என்னடா?
அக்கா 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 வேணாக்கா,
என்னடா?
வேணாக்கா,
ஐயோ, ஏய் உனக்கு தெரியுமாடா விஷயம்? அட பாவி, சொல்லிருக்கலாம்லடா நீ.
நான் சொல்ல மாட்டேன். அனுபவிங்க, விட்டீங்கன்னா கடிக்கும். ஒரே இடத்துல அப்படியே உட்காந்துக்கோங்கக்கா.
ஐயோ ஐயோ கடவுளே, இவன் எப்போ வருவான்னு தெரியல. இந்த ஆளு வேற விட்டு போயிருச்சேடா. வருமா வராதடா அந்த ஆளு?
அது எனக்கு தெரியாது, நீங்க அனுபவிங்க.
உனக்கு எப்படா தெரியும் அப்பனா? வேணாம் வேணான்னு சொன்ன. அடே ஏய் சும்மா இரு. ஆ ஓ அடே தம்பி, டேய் ஏய் சின்னவனே இங்கே வாடா டேய். ஐயோ ஐயோ கடவுளே, என்ன பண்ணுவேன்? இந்த ஆளை வர காணாமே, நம்ம கையில் கொடுத்துட்டு பொழிச்சு போயிட்டானே. ஐயோ ஏய் நான் தான் பிடிச்சி தானே இருக்கிறேன், அப்புறம் ஓ ஓன்னு கத்துற. ஐயோ எங்கிட்டு போய்?
அந்த நாய் படுத்து விட்டுட்டு ஒரு நாய் படுத்துச்சு பாருங்க, அங்க பாருங்க.
ஐயோ டேய் தம்பி, டேய் இங்கே வாடா டே டேய் செத்த புடுறா, ஏய் செத்த புடுறா, தண்ணி குடிச்சிட்டு வந்துடுறா டேய். ஐயோ இந்த பையனும் வர மாட்டேங்கிறானே, யார்கிட்ட கொடுக்குறதுன்னு தெரியலையே. ஐயோ அடே சின்னவனே, அந்த பையனும் போயிட்டானே. இந்த ஆள் எங்கே போச்சுன்னு தெரியலையே, தெரியாமல் வந்துட்டேனே. ஐயோ ஏய் ஏய் சே கம்முனு, ஏய் சே கம்முனு இரு. ஐயோ ஐயோ கடவுளே, நான் எங்கிட்ட யாரடா கூப்பிடுறதுன்னு தெரியலையே. அண்ணே யாராச்சும் இதை வாங்கல, அண்ணே சத்த வாங்கல, இந்த நாயை கொஞ்சம் பிடிங்கல கொஞ்சம். ஏய் சே பெரண்டாம இரு. ஐயோ எங்கிட்டா போய் நாயை போய் கடி வாங்கிட்டு வந்த? எருவு மாட்டு பையில நல்லா தானே இருக்கிற, எந்த நாய் கடிச்சு உன்னைய? ஐயோ இந்த ஆளை காணாம, இந்த ஆளை எங்கிட்ட போச்சு? வரட்டும், இந்த ஆளை வச்சுக்கிறேன் நான். ஆ இந்த மாதிரி நாய் நம்ம ஏய் சரி ஒழுங்கா இருந்தா ஒன்னோட சேர்ந்து நான் நாய் மாதிரி தெரிய வேண்டியதா இருக்குது நாய் பையில. ஆ அண்ணா அண்ணா செத்த.
ஐயோ, நான் என்ன விட்டுருங்கம்மா அவரை.
ஐயோ, உன்னை பத்தி எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கேடா, எனக்கு தெரியாம போயிருச்சே. ஐயோ, எவனுமே பிடிக்க மாட்டேங்கிறானே. இந்த ஆளை எங்கடா காணா? கடவுளே. ஏய் ஏய் கம்முன்றா. ஏய் இந்த உன் கூட ஒரு ஆள் வந்துச்சுல. ஐயோ, இவனுக்கு என்னத்தை சொல்லி புரிய வைக்கணும்னு தெரியலையே. ஐயோ, என்ன பிடிச்ச கிரகமா விட்டா கடிக்கும்னு சொல்றாங்களே. ஏய் ஏய் ஏய், இந்த விடவே இல்லை. ஏச்சி, உன்னை விட்டனா இப்போ எதுக்கு பாயிர? மிதிச்சு இப்படி மிதிச்சாமா, ஒழுங்கா இருந்துக்காமா. எருவ மாடு வயசுல போய் நாயை கடி வாங்கிட்டு இப்படி திரியிற. என்ன பிடிச்ச கிரகமா? இந்த வரட்டு இந்த ஆளை வச்சுக்கிறேன். இந்த கிழவை எங்கே போனான்னு தெரியலையே, வரட்டு வச்சுக்கிறேன். ஐயோ கடவுளே. ஐயோ, இங்கே பேசாமல் இருக்கிறியா? அமைதியாக இருக்கிறியா? உனக்கு நான் பிஸ்கட் வாங்கிட்டு வர்றேன். சொல்கிறது புரியுதா உனக்கு? ஐயோ, இது மட்டும் உரு உருனுக்கிற. ஆ, ஐயோ கடவுளே. ஏப்பா விடுப்பா விடுப்பா விடுப்பா. ஐயோ, ஏண்டா ஏண்டா பயிரிட? ஐயோ, படுத்துட்டானே கடவுளே. ஏய், ஐயோ, என்ன பண்ணுவேன்? படுத்துட்டான் போயிருக்கேன். நல்லா படுத்துட்டானோ? படுத்துக்க படுத்துக்க. புடிச்சடா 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 அடே புடிச்சடா புடிச்சடா, விடுடா விடு. ஐயோ விடுடா விடுடா. ஐயோ, நல்லா அவ்வளோ மாட்டிக்கிட்டோம். இவனை காணாமே இந்த ஆளை. இவனை எங்கிட்டு போய் தேடுறதுன்னு தெரியலையே. உன் ஜங்காத்தை எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கடா, எவனுமே வரலடா உன்னை பிடிக்கிறதுக்கு. ஐயோ ஐயோ, டேய் விட்றா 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 விட்றா. ஐயோ, எந்திரிடா, என்னடா அப்படி படுத்து கிடக்குற? ஐயோ, வாடா, அப்படி போவோம் அங்கிட்டு. வா வா, அப்படியே போ வா. யாராவது இருந்தா விடுவோம். ஏ அடே ஏண்டா பாவி பயில, சொன்னேன்னு சொன்னேன்னு சொல்லி என்னத்த நான் சொன்னேன்?
சொன்னேன் கேட்டியா?
நீ இவன் எப்படி விட்டா கடிப்பான்னு சொன்னியாடா. செத்த வாடா செத்த வாடா, அடே செத்தவா. இந்த வர இதை சொல்றதுக்கு இந்த பையன் வந்து விட்டுறேன். வரட்டு இவன் வச்சுக்கிறேன் நீ அடுத்து. ஐயோ, எங்கிட்டா போகுது? ஏய் ஏய் வாடா, உன்னை கூட்டிட்டு வந்த ஆள் பேர் என்னன்னு தெரியுமாடா? எந்த ஊருக்காரன்டா நீ? நானடா கிடைச்சே. எச்சி, ஏய் கம்முன்னு இரு. ஓ நாக்க பாரு நாக்க. சை, வா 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 வாடா வாடா. இப்படி எங்கிட்ட ஒரு க ஒரு மரத்தில் கட்டி விட்டு போறேன் உன்னை. வாடா வாடா அங்கிட்டு. ஐயோ ஏய் ஐயோ ஏய், ஏன்டா என்ன ஏன்டா இருக்கிற? ஐயோ ஐயோ ஐயோ, அட பாவி அட பாவி. ஏய் விட்றா, சீ விட்றா, நீ வேற. கரகம் பிடிச்சவனே கரகம் பிடிச்சவனே. நானே ஏன் கரகத்தை தொலைக்க இங்கே வந்தா இங்கே வந்துட்டானே. ஐயோ, அந்த ஆள் எங்கே வரும் எப்போ வரும் தெரியலையே. இப்படி வாடா, வர மாட்டேங்குது பாரு எருவ மாடு.
ஆ ஆச்சுங்களா?
ஹலோ ஹலோ ஹலோ, இந்தாயா. ஐயோ சார், யோ யோ இந்தாயா, இங்கே வாயா, யோ இங்கே வாயா.
இருமா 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 இருமா
என்னய்யா நீ? ஆ யோ இல்லையா, இந்த நாயை நீ தானையா கொண்டு வந்த?
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு அஞ்சு நிமிஷம் நான் கூப்பிட்றேன் இருங்க.
ஆ ஆ என்ன அஞ்சு நிமிஷம் ஏழு நிமிஷம்ங்கிற?
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் கூப்பிட்றேன் இருங்க.
புடியா புடியா மொத நீ. ஆ ஆ
இருமா இருமா ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். இப்போ என்னாச்சு? கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் வாக்கிங் கூப்பிட்டு போனீங்கன்னா அப்புறமா
அட போயா, என்னாச்சு நொன்னாச்சுன்னு வந்துட்டு அங்கே இருந்து மொ புடியா மொத, விட்டா கடிக்குமாமே.
நான் பிடிக்கணும்னா நீங்கள் கொஞ்சம் வாக்கிங் கூப்பிட்டு போகிறீங்களா? நான் பிடிச்சிக்கிறேன்.
ஆ
வாக்கிங் கூப்பிட்டு போகிறீங்களா கொஞ்சம் தூரம்?
ஆ என் கரகமா நீ தானே கொண்டு வந்து விட்ட. யோ உனக்கு அவ்வளோதான் உனக்கு.
இருங்க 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 இருங்க,
இந்த ஒரு விட்டுருவேன், விட்டா அப்புறம் அவ்வளோதாம்மா.
நான் ஓடினே இருந்துருவேன்.
யோ நீ தானே கொண்டு வந்து கொடுத்த என்கிட்ட.
அது எகிரி குடிச்சேன்னா ஓடி. ரெண்டு நிமிஷம் கொஞ்சம் பிடிச்சிக்கிங்க, பாருங்க.
ஐயோ ஏன்டா அவனை பிடிச்சி கடிக்கட்டா? படுவா, ஏன் என் காலை விடுறா. ஐயோ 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 வாயா இங்கே வாயா, நீ தானே கொண்டு வந்த.
நான் தான் கொண்டு வந்தேன். ஒரு அஞ்சு நிமிஷம் பிடிச்சிக்கிங்க, நாங்கள் வந்துடுறேன்.
ஏண்டா இன்னும் அஞ்சு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் ஏன் இளவு எடுக்கிற?
ஆ
ஐயோ என்னை பிடிச்ச கிறகுமா?
ஆ ஆ
ஏண்டா உனக்கு அறிவு இருக்கா இல்லையா?
கூல். ஆ அப்படியே
இந்த எப்படியா? ஐயோ உன்னை கும்பிடுறேன் சாமி, நானே ஏன் கிற ஆ ஆ தாயா என்ன நாய்கிட்ட நான் பேசிக்கிட்டு இருக்க நீ?
ஒரு நிமிஷம் இருமா, ஒரு நிமிஷம். அவங்கள பிடிச்சிருக்கா உனக்கு? அவங்க எங்களுக்கு புரியும் அந்த நாய் பாஷை புரியும், நாய் பாஷை.
பைத்தியமா நீ? நீ ஒரு நாய் மாதிரி பேசிட்டு இருக்கிற.
அவங்க வீட்டுக்கு போறியா?
ஆ ஏ நானே வீடு வாசல கோவப்பட்டு இங்கே வந்து உட்காந்துருக்கேன், நீ என்ன வீட்டுக்கு போய் நாய்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிற?
ஆ அவங்கள ரொம்ப பிடிக்குமா? இருமா ஒரு நிமிஷம். போறியா அவங்க வீட்டுக்கு போறியா?
ஐயோ
பால் எல்லாம் கொடுப்பாங்க உனக்கு, கறி பால் எல்லாமே கொடுத்துருவாங்க அக்கா.
ஆ
சரியா? இருமா,
இங்க வாயா. என்னையா நீ என்னமா என்ன விளையாட்டு பண்ணிட்டு இருக்க? என்னை பார்த்து உனக்கு எப்படி தெரியும்? கிணச்சி மாதிரி தெரியுதா உனக்கு?
லைட்டாக அப்படி தான் தெரியுது.
தெரியும்ல, தெரியும் உனக்கு. ஆ ஒரு வெறினா இந்த ஒரு யோ என்னெல்லாம் முடியாது, நான் போட்டு ஒரே ஓட்டம் காய துடுக்க வச்சுட்டாமா.
பிடிச்சுங்க, நான் ஒரு அஞ்சு நிமிஷம், நான் இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் வந்துடுறேன்.
யோ ஐயோ ஐயோ என்னாச்சுன்னு தெரியலையே.
போட்டு தள்ளிட்டியா?
ஆ இந்த ஒரு ஒழுங்கா இருந்து சொல்லிவிட்டாமா.
போட்டு தள்ளிட்டியா? இங்கே பாரு, எல்லாரும் பார்த்துட்டு இருக்கிறாங்க.
ஐயோ ஆ ஆ பார்த்துக்கிட்டு இருந்தா.
ஒரு மனுஷனை கொன்று இருக்கிறீங்க.
யோ என்னையா நீ பேசாம முத நாயின்னு வந்த அப்புறம் மனுஷனுக்குற.
இப்போ நான் போலீஸ் கூப்பிட்றேன், ஒரு நிமிஷம். போலீஸை கூப்பிட்றேன், ஒரு நிமிஷம் இருங்க.
ஐயோ யோ யோ இங்கே பாரியா, கொஞ்சம் கூட மனசாட்சி எல்லாம் பேசாத, நீ தானே கொண்டு வந்து கொடுத்தையா, ஏன் அப்படி பண்ற?
ஒருத்தனை சாவடிச்சு கிடக்கிறது, செத்து போய் கிடக்குறான்.
ஐயோ ஐயோ அவன் இவ்வளவு நேரம் பெறாண்டிட்டு மயக்கத்தில் கிடக்குறாயா.
ஒரு நிமிஷம் இருங்க, போலீஸ் கூப்பிட்றேன்.
ஐயோ இங்கே வரியா, இங்கே வாயா இங்கே வாயா. அதையா அண்ணன் மாதிரி இருக்கிற இந்த மாதிரி நான் சொல்கிறத கேளு, நல்லா பாரு.
இப்போதான் ஆண்டின்னு சொன்ன கோவப்பட்டு இப்போ அண்ணன் மாதிரின்ற.
ஐயோ நீ என்ன வேணாலும் சொல்லிட்டு போயா, முத அந்த கயத்தை புடியா, நல்லா இருப்ப.
பிடிக்கிட்டா?
புடியா புடியா, என்னை ஆளை விடியா.
பிடிக்கணுமா?
எனக்கு ஏற்கனவே பெரிய பிரச்சனையில இருந்து நான் இங்கே வந்து உட்காந்தையா, நிம்மதி இல்லாமல் ஆயிருச்சு எனக்கு. புடியா புடியா புடியா.
விட்டுற போகிற விட்டுற போகிற விட்டுற போகிற விட்டுற போகிற.
ஐயோ விடல விடல, இந்த இந்த அந்த இந்த அந்த அந்த ஐயோ புடியா புடி புடியா.
அப்படியே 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 பொது பொறுமையாக பொறுமையாக கையில் கொடுங்க. பொறுமையாக பொறுமையாக கையில் கொடுங்க அப்படியே. ஆ
ஐயோ ஐயோ ஆ
ஆ சந்திரா டே action Chandra, very good acting.
Arkesh நான் நல்லா நடிச்சேனா?
Ah super super super.
ஆ
ஆடா சூப்பர் சூப்பர், பிரமாதம்.
இப்போ எனக்கு சினிமாவில் வாய்ப்பு வாங்கி கொடுப்பீங்களா?
ஹண்ட்ரட் பர்சன்ட் உனக்கு நான் இந்த பாட்டி சான்ஸ் தரேன்.
நன்றி. நீங்களும் எனக்கு கோஆப்ரேட் பண்ணீங்க.
ஏ என்னடா நன்றி பன்றிங்கிற?
ஆ
ஓசிலே ஒரு
ஆ
ஆ ஓகே,
ஆர்டிஸ்ட் கிடைச்சிருச்சு.
யோ யோ
thank you.
கூட.
இந்தாயா. ஏயா உங்களுக்கு பார்த்து எனக்கு ஐயோ என்ன பார்த்தா கிணச்சி மாதிரி இருக்கா உங்களுக்கு?
அயோக்கிய பயலுகளா, அறிவிட்ட நாதாரிகளா, ஒன்னே இல்லையா இங்க பேசிக்கிட்டு இருக்கியா? இப்ப நான் அதாயா நீ என்ன பண்றேன்னா சரி.